இஸ்ரேலை சார்ந்த 700க்கும் அதிகமான உளவாளிகளை இரவோடு இரவாக ஈரான் அரசாங்கம் வேட்டையாடி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 700 பேர் இதுவரைக்கும் சிக்கி இருக்கிறாங்க. 700 பேர்த்தையும் கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான 3 உளவாளிகள் இரவோடு இரவாக தூக்கில் ஏற்றப்பட்டிருக்காங்க. இவங்க எல்லாரும் நேரடியாக இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாத்துக்கு வேலை பார்த்திருக்கிறாங்க. இது குறித்து டீட்டெயிலான பல பத்திரிகை செய்திகள் வந்து ஈரானே வெளியிட்டிருக்கிறாங்க. எப்படி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் துவங்கும் போது ட்ரோன் மாதிரியான அதிநவீன சோபிஸ்டிகேட்டட் வெப்பன்ஸை இஸ்ரேல்ல இருந்து ஈரானுக்குள்ள கொண்டு வந்து ஈரானை உள்ளிருந்தே எப்படியெல்லாம் இந்த உளவாளிகள் தாக்கினார்கள் அப்படிங்கிறதுக்கு பல ஆதாரத்தை அல் ஜசீரா, பிபிசி போன்ற பத்திரிகைகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அதிர்ச்சி தகவலை வந்து உலகமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த 700 பேர்த்த தாண்டி இன்னும் பல பேர் கைதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஈரான் தரப்புல இருந்து சொல்லப்படுது. எப்படி 700க்கும் அதிகமான மொசாத் உளவாளிகள் முதல்ல ஈரானுக்குள்ள போனாங்க, இவங்க ஈரானுக்குள்ள இருந்து என்னென்ன வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து டீட்டெயிலா பார்ப்போம். வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உலகமே வந்து ரொம்ப பரபரப்பான செய்தியா எது இருக்கு அப்படின்னா, ஈரானுக்குள்ள வந்த இஸ்ரேலுடைய மொசாத் உளவாளிகள் சம்பந்தமான தகவல்கள் தான். எல்லா பத்திரிகைகளுமே அபிஷியலா எழுதியிருக்கிறாங்க. ஈரான் தரப்பே வந்து அபிஷியலான சில நியூஸஸ் வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் 3 மொசாத்தை சார்ந்த உளவாளிகள் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான யுத்தம் முடிந்தே இன்னும் 24 மணி நேரம் ஆகல. இந்த 12 டேஸ் வார் அப்படிங்கிறாங்க. 12 நாள் நடந்த தாக்குதலுக்கு பிறகு இன்னும் 24 மணி நேரம் கூட ஆகல. ஆனா அதுக்குள்ள 3 முக்கியமான உளவாளிகளை பிடித்து தூக்கில் போட்டாங்க. இந்த உளவாளிகளை இப்ப பிடிக்கல. இந்த யுத்தம் துவங்கி ஜூன் 17ஆம் தேதி நடந்த தாக்குதல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தாக்குதல் குறித்தான பல ரகசிய தகவல்கள் வெளியே போன உடனேயே இது எப்படி கசியுது அப்படின்னு பார்த்து பிடிச்சி யார் யார் மூலியமால இந்த தகவல் கசிஞ்சிருக்கு அப்படின்னு தொக்கா பிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜூன் 17ஆம் தேதி தாக்குதல் மிக மோசமாக ஒரு பின்னடைவான விஷயங்கள் வந்து ஈரானுக்கு நடந்திருக்கு. அதுக்கு பிறகுதான் ஈரான் சுதாரிச்சுட்டு தன்னுடைய எல்லா பலத்தையும் வச்சு அடிக்கிறாங்க. எல்லா உளவாளிகளையும் வந்து வேட்டையாடி இருக்காங்க. இந்த ஜூன் 17ஆம் தேதி தாக்குதல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வழக்கம் போல் இஸ்ரேல் அவனுடைய வான்வெளி தாக்குதலை வந்து ஈரானுக்குள்ள தொடுக்கும் போது ஈரான் வந்து அந்த வான்வெளி தாக்குதலை தடுப்பதற்காக பல எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. எல்லா நாடுகளுமே வச்சிருக்கோம் அந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸை வந்து தடுக்கிறதுக்கான விஷயங்கள். அது மட்டும் இல்லாம ஏர் ஸ்ட்ரைக்ஸை தாண்டி மிசைல் அட்டாக்ஸ் எல்லாம் வருது பாத்தீங்களா, பேலிஸ்டிக் மிசைல் மாதிரியான இந்த மிசைல் அட்டாக்ஸை தடுக்கிறதுக்கான கவுண்டர் ஸ்ட்ராட்டஜி எல்லா நாடுகளுமே வச்சிருப்பாங்க. ஈரானும் வச்சிருக்கு. ஸோ எப்படி இருந்தாலும் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய மிசைல்ஸை வந்து தாக்குவாங்க. ஈரான் எப்படியாவது வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க லேண்ட் ஃபோர்ஸஸ் வந்து ரெடியா வச்சிருந்தாங்க. குறிப்பாக லேண்டு டு லேண்டு தாக்கக்கூடிய மிசைல்ஸ் தான். ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இஸ்ரேல் அவங்களுடைய உளவாளி ஸ்ட்ரக்சரை பல வருடங்களாக ஈரானுக்குள்ள எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இதை ஈரானினுடைய அதிகபட்ச தலைவரே வந்து ஏத்துக்கிறார். 2021 ஒரு பிரஸ் மீட்ல அவரே தெளிவா சொல்றார். அது என்ன நான் பிற்பாடு சொல்றேன். அதை கேட்கும்போது நமக்கு இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அப்ப முதல்ல ஜூன் 17ஓட இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, இஸ்ரேலை சார்ந்த உளவாளி குழுக்கள் ஏற்கனவே வந்து ஈரானுக்குள்ள பிளான்ட் ஆயிருந்திருக்கு. அவங்க பண்ண வேலை என்ன அப்படின்னா, கடந்த ஒரு ஆண்டு 2 ஆண்டுகளாக பொறுமையாக உட்கார்ந்து இந்த யுத்தம் வந்து எப்படி இருந்தாலும் வந்து கண்டிப்பாக ஈரான் இந்த சண்டைக்குள்ள வரும், இல்ல நம்ம ஈரானை தாக்குவோம், ஈரான் நம்மளை தாக்குவோம், இஸ்ரேல் முடிவு எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தன்னுடைய உளவு பிரிவு உள்ள இருக்கக்கூடிய ஆட்களை பயன்படுத்தி மிக முக்கியமான வெப்பன்ஸ், ட்ரோன்ஸ், இதை எல்லாத்தையுமே பார்ட் பார்ட்டா பிரிச்சு சூட்கேஸ்ல, கொரியர்ல, கப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல வழிகள்ல விட்டு விட்டா என்ன பண்ணிருக்காங்க, ஈரானுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து, அதாவது ஈரான் தலைநகராக இருக்கிற டெஹ்ரான் பக்கத்துல பல இடங்கள்ல இதை அசம்பிள் பண்ணி ரெடி பண்ணி சில முக்கியமான ஸ்பாட்ஸ்ல கொண்டு போயிருக்கிறாங்க. இப்போ இதுல என்னென்ன விஷயங்கள் நமக்கு கசிஞ்சிருக்கு அப்படின்னா, முதல்ல இந்த ஆயுதங்கள் எல்லாம் எப்படி உள்ளே வந்தது, அது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆயுதங்கள் வந்து ஈரான் யுத்தத்தை துவங்கும் போது ஈரானினுடைய கவுண்டர் பண்றதுக்கான வெப்பன்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, மெஷினரிஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை எல்லாத்தையும் போய் தாக்கி அழிச்சிருக்கு இந்த ட்ரோன்ஸ் எல்லாமே. அப்ப இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈரானுக்கு எங்கெங்கெல்லாம் அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்கு, இந்த டிஃபென்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், ஆன்டி மிசைல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எங்கெங்க இருக்கு, எங்கெங்க இருந்து இந்த தாக்குதல் நடத்தப்படும், அப்படி நடத்தப்படும் போது இந்த ஆன்டி மிசைல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எப்படி எல்லாம் அழிக்கணும் அப்படிங்கிற எல்லா தகவலுமே இஸ்ரேலுக்கு போயிருக்கு. இது மொசாத் மூலியமா போயிருக்கு. இதுக்கு உளவு பார்த்தவங்க கிட்டத்தட்ட 700க்கும் அதிகமானவர்கள் ஈரானுக்கு உள்ளேயே இருந்திருக்கிறாங்க. இவங்களை தான் கடந்த 24 மணி நேரத்துல வேட்டையாடி இருக்கு ஈரான் அரசாங்கம். தன்னுடைய சொந்த நாட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு இஸ்ரேல் மாதிரியான நாடுகளுக்கு நீங்க உளவு பார்த்து இவ்வளவு தகவல் சொல்லியிருக்கீங்க, தொடர்ச்சியாக அவங்க மிசைலை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க, இவ்வளவு மக்கள் செத்துருக்கிறாங்க, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்டி மிசைல் டெக்னாலஜி குறித்து நீங்க எப்படியெல்லாம் வந்து தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க, அதனால என்ன பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் விரிவான வந்து ஈரானே பேசியிருக்காங்க. அந்த கடும் கோபத்தில் மொத்தமா வந்து வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இஸ்ரேலுடைய மொசாத்துக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா பார்க்கப்படுது. இந்த உலகம் முழுக்கவே மொசாத் ஏன் அறியப்படுது அப்படின்னா அதனுடைய உளவு வேலைகள் தான். பல நாடுகளுடைய தலைவர்கள், பல இயக்கங்களுடைய தலைவர்களை இது கொன்னு குவித்திருக்கிறது. குறிப்பா பல்வேறு கனெக்ஷன்ஸ் இதுக்கு இருக்கிறாங்க. அதை நம்ம வெளிப்படையாக நிறைய விஷயத்தை வந்து பேச முடியாது. ஆதாரத்தை வந்து சில பேர் கேட்பாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களுடைய கொலைகளில் கூட நேரடியாக சம்பந்தம் வந்து மொசாத்துக்கு இருக்குன்னுலாம் சொல்றாங்க. ஸோ அப்போ இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா, அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஈரானை சார்ந்த மிக முக்கியமான தலைவர்கள், அது மட்டும் இல்லாம பாலஸ்தீன தலைவர்கள், பாலஸ்தீன அமைதி பேச்சுவார்த்தைக்கான அரசியல் தலைவர்கள் முதற்கொண்டு இவங்க கொலை பண்ணியிருக்காங்க. லெபனான்ல, சிரியால, இது மாதிரி பல நாடுகள்ல வந்து பல அமைப்புகள், ஹிஸ்புல்லா மாதிரியான பல அமைப்புகள் தலைவர்களும் சரி, லெபனான் தலைவர்களையும் இவங்க கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இது மட்டும் இல்லாம உலகத்தில் கூடிய பல்வேறு நாடுகளில் இவங்களுக்கு நிறைய தொடர்பு இருக்கு. பெகாசஸ் மாதிரியான ஒட்டு கேட்கும் கருவிகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கருவிகளை உருவாக்குனது இந்த இஸ்ரேல் தான். இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம், குறிப்பாக மோடி அரசாங்கம் வந்து இந்த மொசாத்துக்கிட்ட இருந்து தான், அதாவது இஸ்ரேல் அரசாங்கத்திட்ட இருந்து தான் வந்து பெகாசஸ் மாதிரியான கருவிகளை வாங்கி ராகுல் காந்தி அவர்கள், ஜட்ஜ் ரஞ்சன் கோகி, இது மாதிரியான பல பேர்த்த வந்து ஒட்டு கேட்டிருக்காங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆக்டிவிஸ்ட்ல இருந்து மிகப்பெரிய தலைவர்கள் வரைக்கும் பல பேர்த்த ஒட்டு கேட்டதாக பல சர்ச்சைகள் வந்துச்சு. அது இன்ன வரைக்கும் ஒரு முடிவு இல்லாமல் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஒட்டு கேட்ட விஷயத்துல, பெகாசஸ் பயன்படுத்தின விஷயத்துல நிறைய பேர் வந்து மாட்டினாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது குறித்து இது வரைக்கும் அரசு தரப்புல இருந்தோ, பத்திரிகை தரப்புல இருந்தோ, சமூக ஆர்வலர் தரப்புல இருந்தோ உறுதியான தகவல்கள் வந்து ஆதாரப்பூர்வமா இன்னும் வராமல் இருக்கு. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, டெக்னாலஜியில ரொம்ப அட்வான்ஸ்டான குரூப் இந்த குரூப். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, கடந்த 2024 செப்டம்பர் 17, 18ஆம் தேதி லெபனான்ல இருக்கக்கூடிய, குறிப்பா ஹிஸ்புல்லா ஆக்டிவா இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருந்த மக்களும் சில ஹிஸ்புல்லா ஆதரவாளர்களும் அவங்க வச்சிருந்த பேஜர் இருக்கு பாத்தீங்களா, பேஜர்லாம் திடீர் திடீர்னு வெடிச்சுது. நம்ம எல்லா நியூஸ்லையும் பார்த்தோம். பேஜர் வெடிச்சது, வாக்கி டாக்கி வெடிச்சது, கிட்டத்தட்ட 4000 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்காங்க. அது முக்கியமாக சொல்ல போனா ஹிஸ்புல்லா அமைப்பை சார்ந்த 700க்கும் அதிகமானவர்கள் வந்து இந்த பேஜர் வாக்கி டாக்கி பயன்படுத்தி அதெல்லாம் வெடிச்சு செதறி அவங்க எல்லாருமே வந்து இன்ஆக்டிவ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அல் ஜசீரா பத்திரிகை, பிபிசியை வந்து இந்த செய்திகளை வெளியிடுனாங்க. ஸோ அப்போ டெக்னாலஜிலையும் அட்வான்ஸ்டாக இருப்பாங்க, மேன் பவர் இன்புட் பண்ணுறதுலையும் இந்த மொசாத் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அதன் அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 17 அட்டாக்லையும் இவங்க எப்படியெல்லாம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு தகவலாக வெளியே வந்திருக்கு. ஈரான் வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மொசாத் இஸ்ரேலுடைய உளவு பிரிவை வந்து அவங்க நாட்டுக்குள்ள காலி பண்றாங்க, தொடச்சி எறிகிறாங்க. இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜூன் 17 அட்டாக்குக்கு பிறகு அந்த அட்டாக் நடந்து கொண்டு இருக்கும் போதே ஆன்டி மிசைல் டெக்னாலஜி எல்லாம் அழிக்கப்படும் போதே ஈரானுடைய ராணுவ தரப்பிலிருந்து சில உத்தரவுகள் வந்திருக்கு. என்ன தரப்பு அப்படின்னா, ராணுவத்தில் இருக்கக்கூடிய மேல்மட்ட ஆட்கள், அது மட்டும் இல்லாம ஈரானுடைய உளவு பிரிவில் இருக்கக்கூடிய மேல்மட்ட ஆட்கள் யாருமே ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணாதீங்க. ஸ்மார்ட் போனை வச்சு அவங்க வந்து இன்டர்நெட்டோட பல விஷயத்தை வந்து அவங்க ஹேக் பண்றக்கூடிய டெக்னாலஜி வந்து இஸ்ரேல்கிட்ட இருக்கு. அதனால ரொம்ப கான்சியஸா இருங்க, ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிற உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமீப ஒரு ஆண்டு 2 ஆண்டுக்குள்ள யார் யாரெல்லாம் தங்களுடைய வீடுகளை ஏதாவது நிறுவனங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்கீங்களா, அதனுடைய டீட்டெயில்ஸை உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படையில் இந்த ஒரு 2 ஆண்டுகளுக்குள்ள புதுசாக முளைத்த நிறுவனங்கள் என்னென்ன, அந்த நிறுவனங்களுடைய வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து குயிக்கா சல்லடை போட்டு சலிச்சு தான் இந்த 700 பேர்த்த தூக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஜூன் 17 அட்டாக்குக்கு முன்னாடியே இஸ்ரேலை சார்ந்த 10 மிக முக்கியமான மிலிட்ரி இன்டெலிஜென்ஸுக்கு சில ரகசிய தகவல்கள் வந்து தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது டைரக்ட் கான்டாக்ட்ல இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அசோசியேட் பிரஸ் பப்ளிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம அல் ஜசீராவுக்கு பேட்டி கொடுத்த சிமா சின்ஹா அப்படிங்கக்கூடிய former research director of Mossad, Mossad உளவு பிரிவினுடைய முன்னாள் ஆய்வு பிரிவினுடைய இயக்குனர் சொல்லியிருக்காரு, இந்த அட்டாக், குறிப்பா அந்த ஜூன் 17 அட்டாக் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க வந்து மொசாத் உளவாளிகள் செய்தது, அவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக இந்த யுத்தம் துவங்கினதுக்கு பிறகு ஈரானினுடைய மிக முக்கியமான ராணுவ தலைவர்கள் இருவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க ட்ரோன் மூலியமாக. அந்த கொலைகளையும் மொசாத்து தான் எக்ஸாக்டா இவங்க எங்க இருக்கிறாங்க, எங்க போறாங்கன்னு வாட்ச் பண்ணி இந்த கொலையை நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்னாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஈரானுடைய குவாட்ஸ் படையினுடைய மிக முக்கியமான அதிகாரிகள் சயீத் இசாசி மற்றும் பென்கம் சஹாரி, இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து கொலை பண்ணியிருக்காங்க. இது இல்லாம இந்த குவாட் ஃபோர்ஸினுடைய தலைவரையே வந்து இவங்க வந்து ரொம்ப கை வச்சிருக்காங்க. இந்த குவாட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது சாதாரண ஃபோர்ஸ் கிடையாது. இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் காப்ஸ்னு சொல்லக்கூடிய ஈரானுடைய பாதுகாப்பு படை இருக்கு பார்த்தீங்களா, ராணுவம், அதுல இருக்கக்கூடிய ஒரு 5000 பேர்த்தை மட்டுமே கொண்ட மிக மிக ஸ்ட்ராங்கான ஒரு பிளாக் ஃபோர்ஸ் அப்படிங்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து ரொம்ப நிறைய அன்கன்வென்ஷனல் வார்ஃபேர்ஸ் இவங்க நடத்துவாங்க. கன்வென்ஷனல் வார்ஃபேர்ஸ் அப்படின்னா முறையான சண்டைகள், அன்கன்வென்ஷனல் அப்படின்னா எப்படி வேணாலும் கொரில்லா பேட்டர்ன்ல கூட அவங்க சண்டை போடக்கூடிய ஒரு குழு, ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் குழுவாக வந்து இந்த குவாட்ஸ் இருக்கு. இந்த குவாட்ஸினுடைய மிக முக்கியமான தலைவர், அது மட்டும் இல்லாம இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் காப்ஸினுடைய கமாண்டர் மேஜர் ஜெனரல் அலி ஷகமானி வந்து நேரடியாக கொல்லப்பட்டிருக்கிறார். அதுக்கும் இந்த மொசாத் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி, அதாவது இவருக்கு முன்னாடி இருந்த ரெவல்யூஷனரி கார்டனுடைய கமாண்டர் அவரும் இதே முறையில் தான் கொல்லப்பட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அல் ஜசீரா பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான டிஃபென்ஸ் அனலிஸ்ட் ஹம்சி அத்தார் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட 30லிருந்து 40 செல்ஸ், செல்ஸ்னா யூனிட்ஸ், யாருடைய இது, இஸ்ரேலினுடைய மொசாத் யூனிட் வந்து தொடர்ச்சியாக ஈரானில் செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அல் ஜசீரா பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காங்க. ஒரு செல் அப்படிங்கிறது ஒரு யூனிட், அவங்களுக்கு வந்து ஒரு வேலை இருக்காது, பல வேலைகளாக பிரித்து கொடுக்கப்பட்டிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்டி மிசைல் டெக்னாலஜி அழிக்கிறதுக்காக ஒரு டீம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். சில டீம் வந்து வெப்பன்ஸை வந்து ஈரானுக்குள்ள கொண்டு வரதுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். சில டீம் ஒன்லி டேட்டாஸை மட்டும் எடுத்து சப்ளை பண்ணிட்டு இருக்கும். இது மாதிரி கிட்டத்தட்ட 30 to 40 cells operating inside Iran அப்படிங்கிறாங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு தகவல். ஏன்னா இந்த தகவல் நம்ம எதோட பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா, 2024 செப்டம்பர் 17, 18 லெபனான்ல நடந்த பேஜர் தாக்குதல். ஒரே நாள்ல பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இடுப்புல வச்சிருந்த பேஜர் எல்லாமே வெடிக்குது அந்த நாட்டில், குறிப்பாக ஹிஸ்புல்லா இருந்த பகுதிகளில். அதே போல வாக்கி டாக்கி பயன்படுத்துவாங்க, வாக்கி டாக்கி எல்லாமே வெடிச்சிருக்கு 18ஆம் தேதி. இதுக்கு எல்லாத்துக்குமே பேக்ரவுண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணது இதே மாதிரி நிறைய செல்ஸ் டீம்ஸ் போய் உட்கார்ந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாக்கி டாக்கி பேஜர் கம்பெனியோட கான்டாக்ட்ஸை எடுத்து இவங்களுடைய எக்ஸ்ப்ளோசிவ்ஸை உள்ள வச்சு இதை வந்து சேல்ஸ் பண்ணி பிற்பாடு அதை வெடிக்க வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 4000 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்காங்க இந்த பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி அட்டாக்ல. ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஈரானுக்குள்ள இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு செயல்பட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நியூக்ளியர் சயின்டிஸ்ட், ஈரானுடைய மிக முக்கியமான நியூக்ளியர் சயின்டிஸ்ட் மொஹிசன் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்கான ரிமோட் கன்ல வந்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒரு ட்ரக்ல ஃபிக்ஸ் பண்ண வச்சு, யாரும் மனிதர்கள்லாம் போய் சுடல, ஒரு ரிமோட் கன் பயன்படுத்தி பட்டு ஒரு மிக முக்கியமான தலைமை சயின்டிஸ்ட், நியூக்ளியர் சயின்டிஸ்ட், ஈரானுடைய சயின்டிஸ்ட் வந்து இந்த இஸ்ரேலால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார். பிற்பாடு நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு அவங்க கெத்தா வெளியே வேற சொல்லிக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹிஸ்புல்லா தலைவர்களே வந்து சுட்டுக் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க தொடர்ச்சியா 2024. இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஈரான்ல இருக்கக்கூடிய 30,000க்கும் அதிகமான அரசு கம்ப்யூட்டருக்கு உள்ள, அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா 14 நியூக்ளியர் பிளான்ட் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த நியூக்ளியர் பிளான்ட் சம்பந்தமா இருக்கக்கூடிய 30,000 கம்ப்யூட்டருக்குள்ள ஸ்டண்ட்நெட் அப்படிங்கக்கூடிய வைரஸை பரப்பி எல்லாத்தையும் கரப்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நடந்துச்சு. அப்போ ஒட்டுமொத்தமாக ஹமாஸ் தலைவர்களாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லா தலைவர்களாக இருக்கட்டும், ஈரான்ல இருக்கக்கூடிய படைத்தலைவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் கொலை பண்ணியிருக்கிறாங்க. லெபனான் போன்ற நாடுகளில் சாதாரண மக்கள் பயன்படுத்தின பேஜர், வாக்கி டாக்கியில வெடிகுண்டுகள் வைத்து கிட்டத்தட்ட 4000 பேர்த்த வந்து ரொம்ப காயப்படுத்தி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பெகாசஸ் மாதிரியான, இது மாதிரி ஸ்டட்நெட் மாதிரியான பல வைரஸ்களை உருவாக்கி, பல சாஃப்ட்வேர்களை உருவாக்கி, கம்ப்யூட்டர் சிஸ்டங்களை எல்லாத்தையும் வந்து இந்த மொசாத் வந்து அழிச்சிருக்கிறாங்க. இந்த யுத்தத்துல இந்த ஜூன் 17க்கு பிறகு தொடர்ச்சியாக ஈரானினுடைய உள்நாட்டு தடுப்பு முகாம்களை மொத்தமாக காலி பண்ணது இந்த மொசாத்து தான். அதையும் இந்த ஈரான் வந்து ரொம்ப போல்டா அந்த ஃபைட்டை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா எப்போ இந்த நியூஸ் லீக் ஆகுதோ, அதாவது இவங்களுடைய ஆன்டி டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸ் லீக் ஆன உடனேயே உயர்மட்ட அதிகாரிகளுடைய செல்போன்ஸ் எல்லாம், ஸ்மார்ட் போன்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம மொசாத்தினுடைய நடவடிக்கையை வந்து அப்பயே வாட்ச் பண்ணிட்டாங்க. இந்த 12 நாள் யுத்தத்துக்கு உள்ளேயே மொசாத் எங்கெங்கெல்லாம் எப்படியெல்லாம் இருந்து செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி மொத்தமா வேட்டையாடி அந்த 700 பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கைது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேல் தரப்புல இருந்து இதுக்கு என்ன கவுண்டர் வருது அப்படின்னு. ஈரான் தரப்புல இருந்து பல அபிஷியல் தகவல்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. வர தகவலை தொடர்ந்து அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.